சென்னை வண்டலூரில் ஃபைவ் ஸ்டார் சிக்கன் உணவகம் திறப்பு விழா. சென்னையின் புதிய அடையாளமாக விளங்கும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் செல்லும் வழியில் வண்டலூர் உயிரியல் பூங்கா அருகாமையில் ஃபைவ் ஸ்டார் சிக்கன் உணவகம் திறப்பு விழா நடைபெற்றது. இத்திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்றக் கழக கலை இலக்கிய பேரவையின் மாநில துணை செயலாளர் ஜாகீர் உசேன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி உணவகத்தை திறந்து வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு கிளாம்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் ஆல்பின் ராஜ், மறைமலைநகர் காவல் நிலைய ஆய்வாளர் கோவிந்தராஜ், எஸ்.ஆர்.எம். கல்வி குழுமத்தின் இயக்குனர் ராமச்சந்திரன், மறைமலை நகர் 11வது வார்டு செயலாளர் டி.கே. கேசவன், யுனைடெட் புரோமோட்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் நிறுவனர் சக்திவேலன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். அனைவரையும் வண்டலூர் ஃபைவ் ஸ்டார் உணவக பங்குதாரர்கள் அபிநய், பிரியதர்ஷினி ஆகியோர் வரவேற்று பொன்னாடை அணிவித்து வரவேற்றனர்.
பேர் பிரியதர்ஷினி ராஜ்குமார். I'm an actor and social worker, and இன்னைக்கு வந்து ஒரு புது வெஞ்சர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஃபைவ் ஸ்டார் சிக்கன் இன் வண்டலூர். இது வந்து எக்ஸாக்டாக வண்டலூர் ஜூக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. அண்ட் இங்கே வந்து ரொம்ப ருசியான ஒரு பியூட்டிஃபுல்லான தாய் பிராண்ட் ஃபைவ் ஸ்டார் சிக்கனோட அமேசிங் ஃப்ரைட் சிக்கன் வந்துட்டு கொடுக்குறோம். So please do come and visit. இந்த இன்னைக்கு தான் 8ஆம் தேதி ஜூலைக்கு வந்து இனாக்ரேட் பண்ணியிருக்கோம். அண்ட் ரொம்ப ஆர்வமாக இருக்குது உங்களெல்லாம் வந்துட்டு மீட் பண்ணி நீங்கள் எங்கள் ஃபுட் எல்லாம் டேஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என் கூட இருக்கிறவங்க வந்துட்டு என்னோட partner Mister Akshay and Harsha, and also I have with me Mister Ricardo, who is from the operations manager of Five Star Chicken. So sir, a few words about.
So hi everyone, பேசிக்காக வந்து welcome to Five Star Vandalur. பேசிக்காக வந்து நான் எந்த இன்டர்வியூவில் சொன்னாலும் வந்து சினிமாக்கு சூப்பர் ஸ்டார் வந்து ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார், அதே மாதிரி ஃப்ரைட் சிக்கனுக்கு ஒரே ஒரு ஸ்டார்னா அது ஃபைவ் ஸ்டார் தான். ஸோ தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. இங்கே ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிராண்ட்ஸ்லாம் நீங்கள் போயிருப்பீங்க, டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதை அடிக்கிற அளவுக்கு வந்து நம்ம ப்ராடக்டோட குவாலிட்டி வேற லெவலில் இருக்கும். அதே மாதிரி ஈவன் the price point, ஒரு நார்மல் உங்களால் வந்து ஒரு 50 ருபீஸ் வந்து என்கிட்ட இருக்குது ஒரு ப்ராடக்ட் சாப்பிடணுன்னா அதுக்கு ஃபைவ் ஸ்டார் வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ஆப்ஷன். அதே மாதிரி கிட்ஸுக்கு வந்து பாப்கார்ன், நம்ம பாப்கார்ன் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கிட்ஸ் வந்து ஒரு வாட்டி சாப்பிட்டாங்கன்னா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. So I think this is gonna be the best spot for you. யாராவது இந்த பக்கம் வண்டலூர் வந்தீங்கன்னா, ஜூ பக்கம் வந்தீங்கன்னா தயவு செஞ்சு இங்கே விசிட் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா you can have the best fried chicken in town. You can taste popcorn, you have fingers, burgers, rolls எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. வித் சப்போர்ட் ஆஃப் மேம், நம்மளோட ஃப்ரான்ச்சைசி ப்ளஸ் partner, அவங்க வந்து சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. Ambience is good. நீங்கள் விசிட் பண்ணீங்கன்னா you can enjoy it. ஓகேங்களா? So please do visit us.
வாங்க, சென்டர் வாங்க.
Okay, fine. Start, நீ ஸ்டார்ட் பண்ண, நான் கண்டினியூ பண்ணுறேன்.
ஸோ ஆக்சுவலாக ஃபுட் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப புதுசு தான். அதனால நாங்கள் ஃபைவ் ஸ்டார் ஃப்ரான்ச்சைஸ் வந்து நாங்கள் போய் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஸோ அல்டிமேட்டாக இருந்துச்சு. நாங்கள் இது ட்ரை பண்ணணும்னு நினச்சி தான் நாங்கள் பார்ட்னர் கூட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரான்ச்சைஸ் ஓப்பன் பண்ணோம். பெஸ்ட்டாக பண்ணணும்னு நினைக்கிறோம். நீங்கள் தான் எல்லாம் சப்போர்ட் பண்ணோம். ஸோ ரொம்ப thanks.
So I'm Harsha and இதுக்கு முன்னாடி நான் RJ and now I am an robotic engineer. Apart from my career, இது எனக்கு ஒரு பேஷனாக தான் நாங்கள் பார்க்குறோம் ஃபுட் இண்டஸ்ட்ரியை. ஸோ அதனால் ஒரு பேஷனுக்காக நல்ல குவாலிட்டியான ஃபுட்ஸ் ஃபார் கிட்ஸ், அதாவது ஒரு ப்ரோஸ்ட் அப்படின்றச்ச நம்ம வந்து அது ஒரு குவாலிட்டி அண்ட் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டாக கொடுக்கணும் அப்படின்றப்ப மார்க்கெட் சர்வே பண்ணுறச்ச நம்மளோட ஃபைவ் ஸ்டார் சிக்கன் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் வந்துட்டு நம்ம ஃபைவ் ஸ்டார் சிக்கன் முக்கியமாக இந்த இடத்துல ப்ரொமோட் பண்ணணும், இந்த இடத்துல பண்ணணும் அப்படின்றக்காக பண்ணோம். So based on Vandalur and நம்ம காலேஜ் அண்ட் இந்த ப்ரைம் பிளேஸில் இது பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்றக்காக நாங்கள் இந்த முயற்சி எடுத்திருக்கோம். வண்டலூர் ஜூ வரச்ச நம்ம கடைக்கு வாங்க, எல்லாம் நல்லா சாப்பிடுங்க. ரொம்ப குவாலிட்டியாக அழகான ஃபுட் ரொம்ப ரொம்ப டெலிஷியஸாக கொடுத்துட்ருக்குறோம். வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்க, டேஸ்ட் வித் அஸ். அண்ட் நம்ம ஆம்பியன்ஸ்க்காகவே நீங்கள் கண்டிப்பாக அகைன் அண்ட் அகைன் நீங்கள் வருவீங்க. ரொம்ப நல்ல கம்ஃபர்டபுளான பிளேஸ் அண்ட் பார்க்கிங் அண்ட் எல்லா ஃபெசிலிட்டிஸும் சூப்பராக இருக்குது. Sanitation, everything is good and clean. So come and visit our store. ரிப்பீட்டபுளாக வாங்க. Thank you.
அவங்க வந்து ப்ரொஃபஷனல் அண்ட் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த லெவலுக்கு கொண்டு வரதுக்கு. Thank you so much. Thank you very இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்காரு. Thank you Mister Gopinath.